Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமாகவே நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அப்பளம் பொரிச்ச பாத்திரம் தான், அதில் இப்போ நம்ம குழம்பு செஞ்சிடலாம். சமையல் எண்ணெய் ஒரு 50 கிராம் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். நாம் இப்போ செய்ய போகிறது என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் வணக்கி விடுவோம். வெங்காயம் வதங்கட்டும். ரெண்டே ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா பழமான தக்காளியாக 2 தக்காளி எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும்போது கிரேவியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப கம்மியாக ஊற்றினோம் அப்படின்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதங்குற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. வதங்கி இன்னும் கொஞ்சம் வேகட்டும். எண்ணெயிலே வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதான தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை நல்லா அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பழமாக இருந்துச்சுன்னா நமக்கு வதங்கி வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
ஹீட்டை கொஞ்சம் மீடியமாக வச்சு இந்த தக்காளியை வேக விட்டுருவோம். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும், தக்காளியும் வேகாது. அதனால் கொஞ்சம் குறையா வச்சு தக்காளி வதங்கினதுக்கப்புறமா அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணுவோம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொலையாக வதங்கிருச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் நம்ம சேர்க்க போகிறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடித்து வச்சுருக்கேன். இடித்ததை சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து 2 நிமிஷம் அந்த மாதிரி நம்ம வதக்கி விடுவோம். அடுத்ததாக 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அந்த முட்டை கிரேவிக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் காரத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம சேர்த்ததான இந்த மசாலா தூளெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். ஒரு 3 நிமிஷம் அந்த மாதிரி வதக்கி விட்டால் போதும். கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கிருச்சு அப்படின்னிங்கன்னா நமக்கு அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும்.
எல்லாருமே வீட்டில் வந்து முட்டை கிரேவி, முட்டை குழம்பு செய்கிறது தான். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க உங்கள் வீட்டில். அந்த அளவுக்கு இதன் சுவை கூடுதலாகவே இருக்கும். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துருவோம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். நீங்கள் எந்த உப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்குறேன் நான். இப்போ அந்த தண்ணியிலே மசாலா கொஞ்சம் வெந்து வரட்டும். கொஞ்சமாக இதில் நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்துடலாம். ஹீட்டை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி ஊற்ற வேண்டியதை ரெடி பண்ணிடலாம். நான் கொஞ்சமாக தான் தேங்காய் சேர்க்குறேன், ஒரு சில்லு அளவு இருக்கும், அவ்வளோதான். இந்த தேங்காய் சேர்த்துட்டு இந்த தேங்காய் கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்கேன், குளுகுளுப்பு தன்மை வர்றதுக்காக. ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இன்னும் உங்களுக்கு கிரேவி அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா இது கூடவே 5 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஒருவேளை உங்களுக்கு கிரேவி கம்மியாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்காமலே தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நான் இப்போ வெங்காயம் சேர்த்து தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சதான மசாலாவும் வெந்து வந்துருச்சு. இதனோட நம்ம இப்போ அரைச்சதான தேங்காயும் சேர்த்துடலாம். இது கொதித்து நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்புலாம் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு அப்படின்னா
இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இந்த மாதிரி எந்த வகையான உணவுக்கும் இந்த கிரேவி டேஸ்ட்டு ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம உடச்சி ஊற்றுறதா இருந்தால் இந்த டைம் உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமு 2 முட்டையை நான் உடச்சி இதில் சேர்த்துக்கிறேன்.
இதே மாதிரி குழம்புல நம்ம முட்டை சேர்க்கிறதுக்கு பதிலாக வெங்காய பக்கோடாவும் சேர்த்து பண்ணலாம். அதனோட சுவையும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த கொதி வரும்போது பக்கோடாவெல்லாம் ஃபுல்லாக சேர்த்துட்டு அப்படியே நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அந்த குழம்பும் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
2 முட்டை உடைச்சோம், 3 முட்டை அவிச்ச முட்டையும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ 2 முட்டையை உடச்சி சேர்த்தாச்சு. அடுத்ததாக நாம் 3 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் லேசாக இந்த மாதிரி கீரல் கொடுத்துட்டு உள்ளே சேர்த்துடலாம்.
இந்த கிரேவி பண்ணுறதுக்குரிய நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மிக குறைவான நேரத்திலே நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதிக நேரமெல்லாம் ஆகாது.
இப்போ அந்த முட்டை நம்ம உடச்சி ஊற்றின முட்டை வெந்து வர்றதுக்கு ஒரு 3 நிமிஷம் ஆகும். சிம்லே வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப ஈஸியான கிரேவி தான் இது. சுலபமாகவே டக்குன்னு செஞ்சிடலாம்.
வாசனையும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சுவையும் அதே மாதிரி தான். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துருச்சு. இந்த டைம் ஒரு சிட்டிய அளவு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இது சுவை கூடுதலாகவும் இருக்கும், மணமும் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறதான மல்லிகையிலையும் மல்லி இலையில தூவிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங் my YouTube channel.